மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்களுக்கு என்ற வணக்கம். எஸ்டிபிஐ சார்பாக போட்டியிடக்கூடிய மரியாதைக்குரிய தெஹ்லான் பாகவி அவர்களை எனக்கு பல வருடங்களாக தெரியும். அருமையான சமூக சேவகர், ஜாதி மத பேதமின்றி அனைவருக்கும் நல்லபடியாக சேவை செய்யக்கூடிய ஒரு சிறந்த குணம் படைத்தவர். பயமற்ற இந்தியாவும் பசியற்ற இந்தியாவும் உருவாக்க வேண்டும் என்ற கொள்கையை எடுத்து ஜாதி மத பேதமின்றி அனைத்து இந்தியர்களுக்கும், குறிப்பாக மைனாரிட்டிகளுக்கும் தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறவர். நல்ல மனிதர், சிறந்த அறிவாளி, நல்ல சமூக சேவகர். அவர் மத்திய சென்னையில் போட்டியிடுகிறார் என்பது மத்திய சென்னை மக்களுக்கு பெருமளுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக அடைந்ததாக நாம் கருதுகிறேன். பாராளுமன்றத்துக்கு சென்றால் அவர் மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்வார். அது மட்டுமல்ல, சிறந்த முறையில் நாணயமாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் அரசியல் செய்கின்றவர். அதே நாணயத்தோடும் நேர்மையோடும் பாராளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டு மக்களுக்கு பலவிதமான நன்மைகளை செய்வார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எனவே மத்திய சென்னை வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் தெஹ்லான் அவர்களுக்கு பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றியடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.